இப்போ நம்ம வீர பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்கம் அதை சேர்ந்தவங்ககிட்ட இருக்கோம். இது இந்த பேரே எனக்கு புதுசாக இருக்குமா, வீர பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர்ன்றது. இதை எப்போ ஆரம்பிச்சிங்க?
ஆனா ஒரு சில வருஷம், ஒரு பத்து வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. நான் நான் வந்து ஆட்டோ ஓட்டுற தொழிலுக்கு வந்து இருபது வருஷம் ஆயிடுச்சுன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி ஒரு மூணு டிரைவர்ஸ் தான் இருந்தாங்க.
சரி. ஆ
இப்ப கிட்டத்தட்ட எழு எழுநூத்தி ஐம்பது பெண்கள் ஓட்டுநர்களா இருக்கும்.
ஆ
பெண் ஓட்டுநர்களே எழுநூத்தி ஐம்பது பேரு.
எழுநூத்தி ஐம்பது
ஆமா, எழுநூத்தி ஐம்பது, செவன் ஃபிஃப்டி members டோட்டல்.
சென்னையில் மட்டுமா? இந்தியாவில், தமிழ்நாட்டில்?
Tambaram, Tambaram, Guduvancheri, Manali, Ambattur, Ernavur, அப்படியே Coimbatore, all of link seven fifty members.
ஆ தமிழ்நாட்டில்.
Tiruvannamalai இப்ப எல்லாம் வந்திருக்காங்க. இப்ப எல்லாருமே வந்திருக்காங்க.
சரி சரி.
எழுநூத்தி ஐம்பது பெண்கள் ஓட்டுநர். இப்போ இப்போ இந்த வீர பெண்கள் குரூப்னு ஆரம்பிச்சு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சோம்.
ஆ
சிங்க பெண்கள் குரூப்பு, வீர பெண்கள் குரூப்பு ரெண்டு.
ரெண்டு இருக்கா?
ஆமா, ரெண்டு பேரும் வந்து டிவி சேனல்ல வந்துட்டு போட்டி வச்சாங்க.
ஆ ஆ ஆ
வீர பெண்கள் குரூப் ஜெயிச்சோம். இப்போ ஒரே டீமா வீர பெண்கள் குரூப்பாவே இருக்கும்.
ஒன்றும் ஆகிட்டீங்க.
ஆமா, ஒன்னாவே இருக்கும். எந்த இடத்துல மீட்டிங் வச்சாலும் எல்லா டிரைவர்ஸும் வாட்ஸ்அப் கால் மூலியமா ஒன்னா சேர்ந்துருவோம். ஒன்னா வந்து மீட்டிங் நடத்துவோம். எல்லா மீட்டிங்கும் அட்டன் பண்ணுவோம்.
தமிழ்நாட்டிலேருந்து இதுக்காக தனியாக வருவாங்களா?
எல்லாம் இப்ப திருவண்ணாமலை மாவட்டத்துல இருந்து வந்திருக்காங்க.
ஆ
நான் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், அங்க இருந்து நான் வந்திருக்கேன்.
சரி.
இந்த அம்மா கூடுவாஞ்சேரி, எல்லா மாவட்டத்துல இருந்து வந்துட்டே இருக்காங்க.
ஆ சரி, வந்து என்ன பேசுறீங்க இப்போ?
இப்போ எங்களுக்கு கவர்மெண்ட் உதவி கிடைக்கிறத பத்தி பேசுவாங்க.
ஆ
பிரைவேட் எங்களுக்கு என்னென்ன உதவி பண்ணோம் அதெல்லாம் அவங்க கேர் பண்றாங்க. பெண்கள் முன்னேற்றத்துக்காக லயன்ஸ் கிளப் ஒர்க் ஒர்க் பண்ணுது, ரோட்டரி கிளப் ஒர்க் பண்ணுது.
சரி.
அந்த மாதிரி பெண்கள் முன்னேறணுன்றதுக்காக இது மட்டும் இல்ல, இப்ப இன்னும் கத்துக்கணுன்ற ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களே கத்து கொடுத்து, அவங்களே லைசன்ஸ் எடுத்து கொடுத்து, பேட்ச் போட்டு கொடுத்து, ஆட்டோ இறக்குறதுக்கான வழியும் கத்து கொடுக்குறாங்க.
ஆ ஆ
ஆட்டோ அப்படியே அந்த ஆட்டோ வீடியோ எடுங்க, அப்படியே ஃபாலோ.
இந்த ஆட்டோ
ஆ பிங்க் ஆட்டோ
இது பிங்க் ஆட்டோ. இப்ப இன்னைக்கு மட்டும் முந்நூறு வண்டி இறங்கி இருக்கு.
யார் அதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க?
இப்ப இன்னைக்கு இது வந்து கவர்மெண்ட் கொடுக்குது. ஃபுல் பிங்க் வந்து கவர்மெண்ட் கொடுக்குறது. இதுக்கு முன்னாடி கொடுத்த பிங்க் வந்து ரோட்டரி கிளப் கொடுத்தது.
சரி. ஆ
இப்ப லயன்ஸ் கிளப் அவங்களும் ஹெல்ப் பண்றாங்க ஆட்டோ இறக்கிறதுக்கு. எத்தனை பெண்களை வேணாலும் கூட்டிருந்தாங்க, நாங்க கத்து கொடுத்து பேட்ச் கொடுத்து லைன் ஆட்டோ இறக்குறோம்.
ஆ
மேற்கொண்டு உங்களுக்கு என்ன விதிகள் கத்துக்கணுமோ நாங்க முற்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்காக முற்படுறாங்க பிரைவேட் கம்பெனிக்காரங்க.
இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பெண் நான் வந்து ஆட்டோ ஓட்டணும்னு வர்றாங்கன்னு வைங்களேன், அவங்க என்ன பண்ணணும்?
ஆமாங்க,
நீங்க ஏதோ வரிசையா சொல்றீங்கல்ல, அவங்க முதல்ல எங்க போய் கத்துக்கணும்?
ஆமா. இப்ப நாங்க எங்க குரூப் தலைவி பவானி, எங்க குரூப் தலைவி பவானி, வீர பெண்கள் குரூப் தலைவி.
ஆ நீங்க தான். ஆ சரி. ஆ சரி, உங்க பேர் என்ன?
அவங்களுக்கு செயலாளர் இருக்காங்க, பொருளாளர் இருக்காங்க. என் பேர் முத்துலட்சுமி.
முத்துலட்சுமி. ஓகே. ஆ
அவங்களுக்கு செயலாளர், பொருளாளர் எல்லாருமே இருக்காங்க.
சரி.
அங்க வந்து பத்தொன்பது அட்மிகள், முக்கியமான மெம்பர்ஸ்.
ஆ ஆ
அவங்க பகிர்ந்து இந்த எழுநூத்தி ஐம்பது பேருக்கு சொல்லுவாங்க.
எந்த தகவல் எதுவா இருந்தாலும் இந்த இடத்துல மீட்டிங்கு, இந்த இடத்துல நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க.
ஆ
அப்போ வந்து அவங்களே இப்போ நம்மளுக்கு மீட்டிங் அரேஞ்ச், இன்னைக்கு லயன்ஸ் கிளப் அரேஞ்ச் பண்ணாங்க.
ஆ
அவங்களே காலையில டிஃபனு, எங்களுக்கு வந்து ஷீல்டு, சர்டிஃபிகேட்டு எல்லாம் கொடுத்து மேற்கொண்டு என்ன உங்களுக்கு வசதி, அப்புறம் மருத்துவ வசதி அனைத்தையுமே அவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ இந்த இப்போ ஒருத்தர் வந்து ஆட்டோ ஓட்டணும்னா இப்போ நிறைய டிரைவிங் ஸ்கூல்னா ஒரு டிரைவிங் ஸ்கூல்ல போய் டிரைவிங் கத்துக்கிறாங்க. இது எங்க போய் கத்துக்கணும்?
இன்னொரு குரூப் அன்யூ ஒரு குரூப் வருது, அன்யூ அன்யூ அது வந்து அதுவும் பெண்களை வந்து மேலே தூக்கி தூக்கி விடுறதுக்காக நீங்க கூப்பிடுவாங்க, நாங்களே கற்றுக் கொடுக்குறோம் பெண்களுக்கு.
அன்யூ. ஆ ஆ
பெண் இப்போ நான் ஒரு பெண் ஓட்டுநர், என்னை வந்து இன்னொரு ஓட்டுநர் கூட உட்கார வச்சு கற்றுக் கொடுப்பாங்க.
சரி. ஆ
அப்போ நான் அவங்களுக்கு இலவசமாக கற்றுக் கொடுக்குறேன்.
ஆ
இப்போ அவங்களுக்கு அவங்க வந்து முற்பட்டு லைசன்ஸு பேட்ச் அவங்களே ஃப்ரீயாக எடுத்து கொடுத்து வண்டியை ஃப்ரீயாக இறக்கி கொடுக்குறாங்க.
ஆ ஆ
டிவி மட்டும் எங்களை கற்றுக்க சொல்லுவாங்க. Front amount free.
ஆ
அதை இறக்கிறதுக்கு கூட கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம் நாங்கள். ஃப்ரண்ட் அமௌண்ட் ஐம்பதாயிரம் எண்பதாயிரம் கேட்குறாங்க இல்லைங்க.
சரி.
இன்னும் கூட வாடகை ஓட்டுற பெண்கள் இருக்காங்க.
ஆ
இப்போ அவங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் வழி காட்டிக்கினே இருக்காங்க.
எங்க அவங்க வந்து அன்டியூன்ற ஒரு இடத்துல போய் ஓட்ட கத்துக்கணுமா?
அன்யூன்றது வந்து இப்போ ரோட்டரி கிளப்பு மாதிரி, லயன்ஸ் கிளப்பு மாதிரி அன்யூ ஒரு குரூப்.
சரி
அந்த அன்யூன்றது இப்போ அண்ணா நகர்ல இருக்காங்க.
சரி.
அண்ணா நகர்ல நீங்க வாங்க, இந்த டைமுக்கு வாங்க, அந்த டைம் வந்து அதிகாலையில கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் ரோடு.
ஆ
அப்போ வந்து கத்துக்கணும் ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் டச் எடுத்துட்டு போகலாம்.
அப்ப கத்துக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
அவங்கவுங்க மன உறுதியை பொறுத்து இருக்கு. மூணு மாசம், ஒன்றரை மாசம், ஒரு மாசம் ஃப்ரீ.
சரி. எவ்வளவு கட்டணும் அதுக்கு? ஆ
அவங்க இவங்க இந்த குரூப் முற்படுறதால ஃப்ரீயா அவங்களே கற்றுக் கொடுக்குறாங்க.
ஆ சரி. இப்ப நீங்க எவ்வளவு நாள் கத்துக்கிட்டீங்க?
நான் த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சு கத்துன்னு கூட லைன்ல வர்றதுக்கு பயமா இருந்தது.
ஆ
மூணு மாசம் ஆச்சு அது எடுத்து அழுதுனே படுத்துன்னு இந்த பயத்துல.
சரி. ஆ
அதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் தைரியம் வந்துச்சு. இடிச்சு கிடிச்சு மோதி அப்படியே வெளியே வந்துட்டேன். இருபது வருஷமா இதான் தொழில்.
சரி. இப்ப தொடர்ந்து ஓட்டுறீங்க. முதல்ல ஒருத்தர் ஓட்ட கத்துக்கிட்டாரு. அப்புறமா இப்ப வந்து வண்டியை இறக்குறத பத்தி சொன்னீங்க. ஒரு ஆட்டோன்னா எவ்வளவு செலவாகும்?
இப்ப டோட்டல் மூணு லட்சம்.
மூணு லட்சம்.
ஆமா,
அதுல ஐம்பதாயிரம் அவங்க முன்பணம் தருவாங்களா?
முன்பணம் ஃப்ரீ.
மானியமா? அரசாங்கம் கொடுக்குதா?
மானியம் வந்து கவர்மெண்ட், அது அரசு.
எவ்வளவு கொடுக்குறாங்க?
ஒரு லட்சம்
ஒரு லட்சம். ரெண்டு லட்சம் நீங்க கட்டணுமா?
ரெண்டு லட்சம் நாங்க கட்ட தேவையில்ல.
ஆ
முன்பணம் வந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கட்டினா போதும்.
ஆ
அது வந்து நம்ம தொடர்ந்து கட்டினே வந்தா தவறாம கடைசி நேரத்துல அந்த ஒரு லட்சம் மானிய தள்ளுபடி செய்வாங்க.
ஆ கடைசியில தான் கொடுப்பாங்க.
ஆமா
இப்போ முதல்ல ஒரு முன்பணம் நீங்க போடணும்.
ஆமா ஆமா.
போட்டா ஆட்டோ உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரி.
நாங்கெல்லாம் எங்களெல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க தனிப்பட்ட முறையில தான் கத்துக்கிட்டு நாங்களாம் கஷ்டப்பட்டு அதை முயற்சி எடுத்து நாங்களாம் இந்த மாதிரி போய் கலந்து ரெண்டாயிரத்தி ஆறுல எல்லாம் எங்களுக்கு யாரும் உதவி செய்யறதுக்கு ஆள் கிடையாது.
ஆ ஆ
நாங்களே வீட்டுல போய் சொல்லிட்டு மகளிர்ல கத்து கொடுக்குறாங்க, அங்க கத்து கொடுக்குறாங்கன்னு போய் சொல்லிட்டு எங்க முயற்சியால வெளியே வந்து நாங்களே சொந்தமா வண்டியை போட்டோம்.
ம்
செகண்ட் ஹேண்ட் வண்டி போட்டு அப்பெல்லாம் கிக்கர் ஷாட்டு அடிச்சு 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 சோர்ந்து போய் இப்பதான் இப்ப டீ ஷாட்ல நல்லா நிம்மதியா இருக்கிறோம். நான் ஒரு பதினஞ்சு வருஷமா ஓட்டுறேன், இருபது வருஷமா ஓட்டுறேன்.
இப்போ ஓகே.
இப்ப இப்பதான் இடையில ஒரு பத்து வருஷமா தான் இந்த இதெல்லாம் வந்தது.
அது எவ்வளோ ஒரு வருஷத்துக்கா எவ்வளோ காலத்துக்கு பேட்ஜ்?
எப்பவுமே பேட்ச் எல்லாம் இப்போ ஃபைவ் இயர்ஸ் மாத்திட்டாங்க சார்.
ஃபைவ் இயர்ஸ் இருக்கா?
இப்போ மாத்திட்டாங்க ஃபைவ் இயர்ஸ்.
ஓகே. ஸோ அது ரெண்டும் இருந்துட்டா நீங்கள் வண்டி ஓட்ட ஆரம்பிக்கலாம், அப்படி தானே?
இப்போ இவங்க பணம் கட்ட தேவையில்லை. ஆமா சார்.
ஓகே. இப்போ நீங்கள் பதினேழு வருஷமா ஓட்டுறேன்னு சொன்னீங்க.
ஆமா சார், நான் பதினேழு.
தாம்பரம் பகுதியில் ஓட்டுறீங்களா?
நான் கூடுவாஞ்சேரி சார்.
கூடுவாஞ்சேரியில் ஓட்டுறீங்க. ஸோ இப்போ எப்படி இருக்கு உங்களுடைய வருவாயெல்லாம் எப்படி இருக்கு?
வந்து சொல்ல போகணும்னு பார்த்தீங்கன்னா முயற்சி எங்களுடைய தைரியம் தான்.
ஆ ஆ
அந்த தைரியம் இல்லைன்னா இந்த பப்ளிக் சர்வீஸில் ஓட்டவே முடியாது எங்களால்.
சரி.
ஓகேவா? எங்களுக்கு வந்து ஒத்துழைக்கிறது வந்து எங்களுக்கு யாரும் கிடையாது அப்போல்லாம்.
ஆ
நாங்கள் வந்து எப்படி எப்படியோ நாங்களும் சமாளித்து ஒரு கட்ட காலகட்டத்தில் அசிங்கப்பட்டு வந்தோம்.
ஆ
ஆனால் இந்த ஆட்டோ தொழிலில் வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு தைரியம் கெத்தே வேற.
கெத்தே வேற கெத்து.
ஆ
எங்களுக்கு நல்ல ஒரு இதில் வந்து ஒரு செல்வமே இருக்கு. எங்களுக்கு வந்து என் பசங்க மூணு பொம்பளை பசங்க. எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து போய் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சு. ஆனால் அதுலேருந்து இந்த ஆட்டோ தொழில நான் கற்றுன்னு என் பொண்ணை ரெண்டாக கட்டி கொடுத்து ஒருத்தி படிச்சுட்டு வேலைக்கு போகிறா. அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்டில் போட்டேன் நான் லைசன்ஸ்.
சரி.
ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து போட்டு பதினேழு வருஷமாக நான் வண்டி ஓட்டிருக்கேன்.
ஸோ உங்களுக்கு எல்லாமே இது ஈஸியாக இருக்கா?
எனக்கு ஈஸியாக தான் சார். அதாவது கஷ்டத்தை பட்டு போகிறதோட இந்த கஷ்டத்தை எனக்கு தீர்த்து வைக்கிறதே இதுதான். அதனால எனக்கு அந்த கஷ்டம் தெரியல,
வந்த புதுசுல கஷ்டமா இருக்கும் சார், பழகிச்சுன்னா ஈஸியா
ஆ
ஈஸ் தெரியாது.
இருக்கும் சார். சார் இந்த தொழிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி பத்து மாசம் இல்ல ஆறு மாசம் தான் என்னால ஒரு வீட்டுல வாடகை இருக்க முடியும்.
சரி
அதுக்கப்புறம் துரத்தி விட்டுருவாங்க வாடகை கட்ட முடியாம. இன்னைக்கு ரெண்டு வீடு சொந்த வீடு. இதுதான் எங்க சாமி.
என் குல சாமியே இதுதான்.
இதுதான்.
சரி.
அதனால எங்களுக்கு
அப்போ எப்படி எந்த நேரமும் ஓட்டுவீங்களா எப்படி அது?
நாங்கள் எட்டு ஹவர் டியூட்டி சார். காலையில் ஒம்பது மணிக்கு எடுப்போம்.
எட்டு ஹவர் தான். ஆ
ஒம்பது மணிக்கு எடுத்தோம்னா லஞ்ச் டைம் அதெல்லாம் முடிக்க போவேன். நைட் எட்டு மணி வரைக்கும்.
ஆ பன்னெண்டு ஹவர்.
நான் பன்னெண்டு ஹவர் சார்.
ஸோ அதில் ஒன்றும் கணக்கு இல்லை, நம்ம நம்ம இஷ்டம் தானா?
நம்ம இஷ்டம் தான் சார்.
ஆ
ஆனா பன்னெண்டு மணி நேரம் ஓட்டணும்னா ஒரு கடன் கொடுத்துட்டு நிம்மதியா ரிலாக்ஸா வேற வழி
நான் ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா ரெண்டு ஐநூறு நான் சம்பாதிப்பேன். என்னுடைய டியூட்டிக்கே நான் ரெண்டு ஐநூறு சம்பாதிப்பேன். அது
அதாவது செலவு போகவா செலவு?
என்ன சார் எல்லாம் போக என் கையில ஆயிரத்தி ஐநூறுரூவா நிற்கும்.
எல்லாம் போக மீதிதான்.
ஏன் கேட்டீங்கன்னா கேஸே எழுநூறு ரூபாய் ஆயிடும்.
ஆ
நம்ம செலவு ஒரு ஐநூறுரூவா அப்படி இப்படி ஆகும்.
சரி
வண்டி டியூ எடுத்து வைப்போம். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம பாக்கெட்ல ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா பாக்கெட் அது போதும் சார். எங்களுக்கு எங்க குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு அது போதும்.
சரி சரி, நல்ல விஷயம்.
வேலைக்கு போனா கூட இதை எடு அது எடுன்னு சில சில விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு.
ஆ
ஆனா அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்னு இதுல வந்திருக்கோம் நாங்க. இது எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இப்போ நீங்கள் அந்த ஓலா ஊபர் இதுல எல்லாம் சேர்ந்துருக்கீங்களா?
ஆமா சார், நாங்களாம்
சார் என் வழி தனி வழி, லைன் சவாரி தான் சார்.
ஆ
கம்பெனிக்காரங்க சம்பாரிச்சு கொடுக்கறதோட ஸ்ட்ரெயிட்டா ஜனங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு போலாம்.
இல்லைம்மா, அப்படி இல்லை. நான் வந்து சவாரி இது ஒரு ஃபோன் சவாரி தான் இருக்கு. ஆனா அது போக இந்த ஓலா ஊபர் பார்ப்பேன். அதுக்குன்னு இதுலயே போவேன்.
நான் போக மாட்டேன் சார் ஓலா ஊபர்லாம். அதுல கமிஷன்
சரி, அதில் எவ்வளோ தூரம் உங்களுக்கு லாபகரமாக இருக்குது அது?
ஒரு லாங் சவாரி வருதுன்னு வைங்களேன், பிக்கப் பண்ணின்னு போயிடுறேன். அவங்களை இறக்கி விட்டுருவேன், சென்டர்ல இறக்கி விட்டுருவேன். அப்போ எனக்கு வந்து அங்கேருந்து வரதுக்கு எம்டியா வர முடியாதுல்ல. அங்கே நான் உட்காந்து உட்காந்து சவாரி பார்க்கறதோட என் வீடு கூடுவாஞ்சேரி, நான் சென்னையில இருந்த சென்டர்ல இருந்து கூடுவாஞ்சேரிக்கு வரணும்.
ஆ ஆ
அப்போ என்ன பண்ணேன், ஓலா ஆன் பண்ணேன். ஓலா ஆன் பண்ணும் போது தாம்பரமோ குரோம்பட்டியோ இந்த மாதிரி அடிக்கும் போது அந்த பயன்படுத்திப்பாங்க.
ம்
சார் அப்படியே அப்படியே திருப்பி ஒரு அடி
பயன்படுத்திட்டு அது அப்படியே ஒரு அடி அடிக்கும்.
ம்
ஆ okay okay.
ஆ.
இது ரோட்டரி கிளப் பிரைவேட் பிங்க். இப்போ ஃபுல் பிங்க் போச்சு, அது அரசாங்கம் கொடுக்கும்.
ஓ, அந்த மாதிரி. அவ ரோட்டரியில ஏதாவது மானியம் மாதிரி கொடுப்பாங்களா?
அது ஃப்ரண்ட் அமௌண்ட் இல்லை.
ஆ
ஸ்டேட்டுக்கிட்ட நாங்கள் எண்பது ரூபா அறுபது ரூபா கட்டுறோம். அந்த அம்மா ஃப்ரண்ட் அமௌண்ட் எல்லாம் இறக்கி கொடுத்தாங்க, டியூ மட்டும் கட்டுறோம்.
ஆ ஆ ஓகே.
அந்த ஒரு பாரம் குறையுது.
ஸோ இப்போ இதில் உங்களுக்கு வேற ஏதாவது இ- இடைஞ்சல்னு இருக்கா வரக்கூடிய பயணிகளால அது மாதிரி ஏதாவது?
இருக்குது சார், நிறைய இருக்கு. ஆனா அதெல்லாம் நாங்க அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கிட்டு வண்டி எடுப்போம்.
ஆ
சில விஷயம் வந்து நல்லதா இருக்கும், சில விஷயம் கெட்டதாகவும் இருக்கும். அதை நாங்க வந்து நல்லதை மட்டும் எடுப்போம், கெட்டதை தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம்.
ஆ
அவ்வளவுதான், ஏற்ற மாட்டோம்.
நிறைய இருக்கு சார். நாங்க இருபது வருஷத்துல நிறைய சந்திச்சுட்டு வந்துட்டோம்.
நிறைய சந்திச்சோம்.
அதெல்லாம் சொன்னா பொழுது வெடிஞ்சிரும். பாத்துக்கலாம், வீட்டுல சமாளிக்கிறத வெளியே அதை விட எவ்வளவு
ஆ
ஒரு சாப்பிட்டுட்டு வந்து தெனாட்டா உட்காந்து சட்டையை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு போயிட்டே இருப்போம்.
இக்கட்டெல்லாம் தாண்டிடும்.
அந்த மாதிரி கேரக்டர் இந்த மாதிரி தொழில் இது.
ஆ
ஆனா எங்ககிட்ட யாரும் அந்த மாதிரி வம்பு வரல.
ஓகே. ஆ
ஆனா நாங்க அவங்கள பார்க்கும் போதே தெரிஞ்சிடும் இது செட் ஆகாதுன்னு போயிட்டே இருப்போம். நாங்க வேலைக்காக கையெல்லாம் போடுவாங்க, ஆனா நாங்க நிற்க மாட்டோம், போயிட்டே இருப்போம்.
ஓகே
நீ சாப்பிட்டுக்கிற உன்னை ஏற்றி வச்சுட்டு நான் தாளாட்டி தான் நான் போனோம் அப்படின்னு போயிட்டே இருப்போம். அவங்க சலுகை நல்லா தராங்க.
சார் ஒரு யூட்டன் அடிங்க சார்.
<laughs> ஓகே.
பாத்து பாத்து.
அதெல்லாம் வந்து பெண்களுக்கோசம் எங்களை எதுவுமே கேட்கறது கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை, இதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ
அவங்க தைரியத்துலதான் நாங்க வண்டி ஓட்டுறோமே முக்காவாசி.
முக்கியமா பெண்கள் ஆட்டோ இப்ப மடக்கிறதே கிடையாது.
ஆ
அப்படி மடக்குனாங்கன்னா லைசன்ஸ் செக் பண்ணுவாங்க, அனுப்பிடுவாங்க.
ஆ
இறங்கி வரும்போதே பார்த்தவரே அம்மாமா நீ வண்டியில ஏறுமா, நீங்க போங்கம்மா.
நாங்க அதெல்லாம் பர்ஃபெக்டா வச்சிருந்தோம்.
ஓகேம்மா, வாழ்த்துக்கள்மா. மகளிர் தின வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லா செய்யுங்க.
Thank you sir, thank you sir.
Okay.
Sir sir அடிங்க சார்.
Sir bye sir.